இந்த ரெண்டு பேரும் யார் அப்படிங்கிறத ஏற்கனவே பார்த்துட்டோம். இப்போ இவங்களுக்கு என்ன சம்பவிக்க போகுது இந்த கடைசி நாட்களில், அதுக்கு பிறகு மகிமையான நம்முடைய தேவனுடைய வருகை எப்படி இருக்க போகிறது, அந்த ஏழாவது எக்காளம் தொனிக்கும் போது என்ன நடக்கும் அப்படிங்கிற காரியங்களை இன்னைக்கு தியானி. 6ஆம் வசனம், அவர்கள் தீர்க்க தரிசனம் சொல்லி வருகிற நாட்களிலே மழை பெய்யாதபடி வானத்தை அடைக்க அவர்களுக்கு அதிகாரம் உண்டு. அவர்கள் தண்ணீரை இரத்தமாக மாற்றவும் அவர்கள் தங்களுக்கு வேண்டும் போதெல்லாம் பூமியை சகலவித வாதைகளாலும் வாதிக்கவும் அவர்களுக்கு அதிகாரம் உண்டு. அவர்கள் தங்கள் சாட்சிகளை சொல்லி முடித்திருக்கும் போது பாதாளத்திலிருந்து ஏறுகிற மிருகம் அவர்களோடு யுத்தம் பண்ணி அவர்களை ஜெயித்து அவர்களை கொன்று போடும். அவர்களுடைய உடல்கள் மகா நகரத்தின் விசாலமான வீதியிலே கிடக்கும். அந்த நகரம் சோதோம் என்றும் எகிப்து என்றும் ஞானார்ந்தமாய் சொல்லப்படும். அதிலே நம்முடைய கர்த்தரும் சிலுவையில் அறையப்பட்டார். ஜனங்களிலும் கோத்திரங்களிலும் பாஷைக்காரரிலும் ஜனங்களில்லாமலும் உள்ளவர்கள் அவர்களுடைய உடல்களை 3 நாள் மட்டும் பார்ப்பார்கள். அவர்களுடைய உடல்களை கல்லறையில் வைக்க மாட்டார்கள். அவ்விரண்டு தீர்க்கதரிசிகளும் பூமியின் குடிகளை வேதனைப்படுத்தினபடியால் அவர்கள் நிமித்தம் பூமியில் குடியிருக்கிறவர்கள் சந்தோஷப்பட்டு களிகூர்ந்து ஒருவருக்கொருவர் வெகுமதிகளை அனுப்புவார்கள். 3 நாட்களுக்கு பின்பு தேவனிடத்திலிருந்து ஜீவ ஆவி அவர்களுக்குள் பிரவேசித்து அவர்களை பிரவேசித்தது. அப்போது அவர்கள் காலூன்றி நின்றார்கள். அவர்களை பார்த்தவர்களுக்கு மிகுந்த பயம் உண்டாயிற்று. இங்கே ஏறி வாருங்கள் என்று வானத்திலிருந்து தங்களுக்கு உண்டான பெரிய சத்தத்தை அவர்கள் கேட்டு மேகத்தில் ஏறி வானத்திற்கு போனார்கள். அவர்களுடைய சத்துருக்கள் அவர்களை பார்த்தார்கள். அந்நேரத்திலே பூமி மிகவும் அதிர்ந்தது. அப்போ உடனே அந்த நகரத்தில் 10ல் 1 பங்கு இடிந்து விழுந்தது. மனுஷரில் 7000 பேர் பூமி அதிர்ச்சியினால் அழிந்தார்கள். மீதியானவர்கள் பயமடைந்து பரலோகத்தின் தேவனை மகிமைப்படுத்தினார்கள். இரண்டாம் ஆபத்து கடந்து போயிற்று. இதோ மூன்றாம் ஆபத்து சீக்கிரமாய் வருகிறது. ஏழாம் தூதன் எக்காளம் ஊதினான். அப்பொழுது உலகத்தின் ராஜ்யங்கள் நம்முடைய கர்த்தருக்கும் அவருடைய சிங்காசனத்துக்கும் உரிய ராஜ்யங்களாயின. அவர் சதா காலங்களிலும் ராஜ்யபாரம் பண்ணுவார் என்னும் கம்பீர சத்தங்கள் வானத்தில் உண்டாயின. அப்பொழுது தேவனுக்கு முன்பாக தங்கள் சிங்காசனத்தின் மேல் உட்கார்ந்திருந்த 24 மூப்பர்களும் முகங்குப்புற விழுந்து, இருக்கிறவரும் இருந்தவரும் வருகிறவருமாகிய சர்வ வல்லமையுள்ள கர்த்தராகிய தேவனே, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். தேவரீர் உமது மகா வல்லமையைக் கொண்டு ராஜ்யபாரம் பண்ணுகிறீர். ஜாதிகள் கோபித்தார்கள், அப்பொழுது உம்முடைய கோபம் மூண்டது.
மரித்தோர் நியாயத்தீர்ப்படைகிறதற்கும் தீர்க்கதரிசிகளாகிய உம்முடைய ஊழியக்காரருக்கும் பரிசுத்தவான்களுக்கும் உமது நாமத்தின் மேல் பயபக்தியாயிருக்கிற சிறியோர் பெரியோருக்கும் பலன் அளிக்கிறதற்கும் பூமியை கெடுத்தவர்களை கெடுக்கிறதற்கும் காலம் வந்தது என்று சொல்லி தேவனை தொழுது கொண்டார்கள். அப்பொழுது பரலோகத்தில் தேவனுடைய ஆலயம் திறக்கப்பட்டது. அவருடைய ஆலயத்திலே அவருடைய உடன்படிக்கை பெட்டி காணப்பட்டது. அப்பொழுது மின்னல்களும் சத்தங்களும் இடிமுழக்கங்களும் பூமி அதிர்ச்சியும் பெருங்கல்மழையும் உண்டாயின. இந்த ரெண்டு தீர்க்க தரிசனம் சொல்லக்கூடிய இந்த ரெண்டு பேரும் மகாநகர வீதியிலே அவர்கள் கொல்லப்படுகிறாங்க, கொல்லப்பட்டு கிடக்கிறாங்க. அந்த மகாநகரம் என்பது சோதோம் என்றும் எகிப்து என்றும் ஞானாந்தமாய் சொல்லப்படும் அந்த நகரத்தில் நம்ம கர்த்தரும் சிலுவையில் அறையப்பட்டார்னு சொல்லுவது இது எதை குறிக்கிறது? எருசலேமை குறிக்குது. அப்படியானால் இந்த ரெண்டு தீர்க்கதரிசிகளும் யாருன்னு சொல்லி பார்த்தோம். ஒருவர் எலியாவின் ஆவி, இன்னொருவர் மோசேயின் ஆவியினால வழி நடத்தப்படக்கூடிய சபையை தான் குறிக்குது. ஏன்னா தேவன் எண்ணெயினால் அபிஷேகம் பண்ணி தனது ஆவியினாலும் அபிஷேகம் பண்ணி ஆயத்தம் பண்ணின கடைசி நாளுக்கான சபையைத்தான் இது காண்பிக்குது அப்படின்னு சொல்லி the latter day of the church என்பது ரெமனன்ட் சர்ச், கர்த்தருக்கென்று வைராக்கியமாக நிற்கக்கூடிய சபை. இது ஒரு கம்ப்ளசன்ட் சபை அல்ல. கம்ப்ளசன்ட் சபைங்கிறது எந்த விதத்திலையும் நற்கிரியை செய்யாமல் ஆயத்தமாக இல்லாமல் இருக்கிற சபை. அது இந்த கடைசி நாட்களில் அது அழிவை சந்திக்கும். ஆனால் கர்த்தருக்கு என்று பயபக்தியாக தங்களை ஆயத்தம் பண்ணினவர்கள் அவங்க தான் இந்த கடைசி நாட்களில் நிற்க முடியும் என்பதை வெளிப்படுத்தல் தெளிவாக சொல்லுது. நம்ம கூட பார்த்தோம், சீஷர்கள் ஏசப்பாட்ட கேட்டாங்க, ரட்சிக்கப்படுகிறவர்கள் சிலர் தானா அப்படின்னு சொல்லும்போது ஆண்டவர் என்ன சொன்னார்? இடுக்கமான வாசல் வழியா வருந்தி நுழைய முயற்சி செய்யுங்கள், ஏன்னா கேட்டுக்கு போகிற வாசல் வழி விசாலமானது. அப்போது ரட்சிக்கப்பட்டவர்களும் கூட இந்த கடைசி நாட்களில் வஞ்சிக்கப்படுகிறாங்க. காரணம் என்ன? கிரியை இல்லாத விசுவாசம் எந்த விதத்திலையும் உதவாது. ஆகையினாலே இப்படிப்பட்ட ஒரு பரிசுத்தவான்களாக இந்த ரெண்டு தீர்க்கதரிசிகளை போல நம்ம நடத்தப்படணும் என்று சொன்னால் நம்ம அதுக்காக நம்மை ஆயத்தம் பண்ண வேண்டும். சரி, இப்போ இவங்க சொல்லி முடிக்கிறாங்க சாட்சிகளை. இயேசு கிறிஸ்து குறித்து சாட்சி கொடுக்கும்போது பாதாளத்திலேருந்து ஒரு மிருகம் வந்து அவங்களோட யுத்தம் பண்ணி அவங்கள ஜெயித்து கொன்று போடுதுன்னு போட்டிருக்கு இல்லைங்களா? அது என்னன்னு சொல்லி பார்க்குறோம். நேற்று தான் மிருகம்னா என்ன அர்த்தம்னு பார்த்தோம். மிருகங்கிறது லிட்ரலாக மிருகம் கிடையாது, அது ராஜ்யங்களை குறிக்குதுன்னு பார்த்தோம். அப்போது கடைசி மிருகம்னு சொல்லி நம்ம வாசித்தோம் இல்லையா? ஒரு பயங்கரமான ஒரு கெடியதும் அயன் பற்கள் உள்ளதாக இருக்கிற ஒரு மிருகம். அதுக்கு பல கொம்புகள் இருந்தது, கடைசியாக ஒரு சின்ன கொம்பு முளைத்தது என்று சொல்லி பார்த்தோம். அந்த மிருகத்தை தான் இங்கே நம்ம காண்கிறோம். இதுதான் அந்த பாதாளத்தில் இருந்து வரக்கூடிய அந்த மிருகம் யுத்தம் பண்ணுது, அவங்களை ஜெயித்து கொன்று போடும். அப்போ இந்த பரிசுத்தவான்களாகிய இந்த தேவனுடைய சபையை மேற்கொள்ளக்கூடிய அல்லது அவர்களை பெர்சிக்யூட் பண்ணக்கூடிய காரியத்தை இந்த மிருகம் செய்யுது. அப்படின்னா பூமியில வரப்போகிற இந்த கடைசி ராஜ்யம் என்பது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் வருகைக்கு முன்பு நடக்கக்கூடிய பூமியின் ராஜ்யம். அந்த ராஜ்யம் என்ன செய்ய போகுது? பரிசுத்தவான்களை அது கொடுமையாக நடத்தி அவங்கள பெர்சிக்யூட் பண்ணுறதா இருக்கும். இப்போ கூட நம்ம பார்க்குற, நம்ம வாழ்கிற நாட்கள்லேயே கிறிஸ்தவர்களுக்கு விரோதமாகத்தான் எல்லா அரசாங்கங்களும் மாறிக்கொண்டு வருகிறது. There is very few governments are in favourable to Christians. வெளியில் பார்க்கும்போது நிறைய யூரோப் சைடில் அநேக கிறிஸ்தவ தேசங்கள் இருப்பதாகவே புள்ளி விவரம் சொல்லுது. ஆனால் உண்மையிலே பார்த்தீங்கன்னா நீங்கள் வசனத்தை போதிக்கிறதுக்கோ அல்லது ஆண்டவரை குறித்து தைரியமாக பிரசங்கிக்கிறதுக்கோ அநேக இடங்களில் தடை வந்துருச்சு. இப்போ யூடியூப்பில் நிறைய சேனல்ஸ் இருக்குது. அதில் போதிக்கக்கூடிய தேவனுடைய சுவிசேஷத்தை அறிவிக்கக்கூடிய சகோதரர்கள் எல்லாம் எழுதுகிறாங்க அவங்க அடைந்த பெர்சிக்யூஷன்ஸை. அப்போது சிஸ்டமிக்காக கிறிஸ்தவர்களுக்கு விரோதமான ஒரு போக்கு உலகம் முழுவதும் அதிகரித்து கொண்டு வருவதை நம்ம பார்க்குறோம். இதெல்லாம் எதற்கு அடையாளம்? இந்த மிருகம், இந்த கடைசி வரப்போகிற அந்த government, how much it is going to be against Christian beliefs அப்படிங்கிறத பார்க்க முடியுது. அப்போது அதை யுத்தம் பண்ணி அவர்களை கொன்று போடும் என்று சொல்லுவது என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா லிட்ரல் டெத்துன்னு எடுத்துக்கொள்ள முடியாது. ரெண்டு விதமான புரிந்து கொள்ளுதல் இருக்குது. ஒன்று, அந்த ரெண்டு பேரும் ரெண்டு இண்டிவிஜுவல்ஸ்ன்னு நம்புறவங்களுக்கு அது என்னென்னா, அப்போ அந்த ரெண்டு பேர் மட்டும்தான் பர்சிக்யூட் பண்ணப்பட்டு இறந்து போவாங்க. ஆனால் ஒரு சபையாக இதை நம்ம புரிந்து கொண்டோம் என்று சொன்னால், நான் அதை தான் விசுவசிக்கிறேன். அப்படி பார்க்கும்போது விசுவசிக்கிற நம்ம கொடுக்குற சாட்சியை பூமியில் இருக்கிற மக்களோ இந்த சிஸ்டமோ ஏற்றுக்கொள்ளப் போவதில்லை. அப்படிங்கிறதுனால பெர்சிக்யூஷன் வரப்போகுது என்பதை தான். அந்த நேரத்தில் அவங்களோடு கொன்று போடும் என்று சொல்லக்கூடியது என்னென்னா, ஒரு குறிப்பிட்ட கால அளவு பாருங்க, எவ்வளவு நாள் அந்த மாதிரி இருக்குது என்று சொல்லி பார்த்தா 3.5 ஆண்டு காலம். ஏன்னா 3.5 நாட்கள் அவங்களுடைய சரீரம் கிடந்தது அப்படின்னு சொல்லி போட்டிருக்கு. அவருடைய உடல்கள் 3.5 நாள் வரைக்கும் பூமியில் உள்ள சகல கோத்திரங்களும் பாஷைக்காரரும் ஜனங்களும் உள்ளவங்க பார்ப்பாங்க என்று சொல்லி, அப்போ ஒரு கால அளவு இங்கே கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் ஒரு சுவிசேஷம் சொல்ல முடியாத, தேவனுடைய வார்த்தையை பிரசங்கிக்க முடியாத ஒரு டார்க் ஏஜ் வரப்போகுது என்பதை. ஏன்னா ஆண்டவர் சொன்னார் இல்லையா, இது இருளின் காலம் என்று. அப்போ இருளுக்கென்று ஒரு காலம் இருக்குது, அது இந்த 3.5 ஆண்டு காலம் என்பதை. அப்புறம் என்ன நடக்குது, இந்த பூமியின் குடிகள் எல்லாம் இந்த விசுவாசிகள் பரிசுத்தவான்கள் வந்து அவங்களுடைய செயல்பாடு இல்லாததுனால சந்தோஷப்படுகிறாங்க, வெகுமதிகளை அனுப்பி கொள்றாங்க. காரணம் என்ன? அந்த அவங்களுடைய டார்க் கிரியேஷன், அவங்களுடைய டார்க்கான செயல்பாடுகளை, இருளின் செயல்பாடுகளை கண்டிக்கிறதற்கு ஒருத்தரும் இல்லை என்று சொல்லி அவங்க வந்து வெகுமதிகளை அனுப்பி கொள்ளுகிறாங்க. அதுக்கு பிறகு 3.5 நாளுக்கு பின்பு தேவனிடத்திலிருந்து ஜீவ ஆவி அவர்களுக்குள் பிரவேசித்து அப்போது அவர்கள் காலூன்றி நின்றார்கள். அவர்களை பார்த்தவர்களுக்கு மிகுந்த பயபக்தி உண்டாயிற்று. அப்போ இந்த 3.5 காலம் முடிந்த பிறகு தேவனுடைய ஆவி வந்து இந்த மரித்த பரிசுத்தவான்களை உயிரோடு எழுப்புகிறது. அப்போ கிறிஸ்துவுக்குள் மரித்த இந்த பரிசுத்தவான்கள் உயிர்த்தெழுகிறாங்க. இவங்களுக்குள்ள தேவ ஆவி பிரவேசித்து இவங்க தான் முதலாவது உயிர்த்தெழுகிறாங்க. அப்போ இந்த முதல் உயிர்த்தெழுதல் என்று சொல்லக்கூடிய இந்த காரியமும் நம்ம தெசலோனிக்கேயர்ல வாசிக்கிறோமே அந்த உயிர்த்தெழுதலும் ஒத்து போகிறத பார்க்குறோம். இங்கே என்ன சொல்றாரு பவுல்? நாம் ஒரு உண்மையை உங்களுக்கு சொல்லுகிறேன், எல்லோரும் மரிப்பதில்லை, கடைசி எக்காலம் முழங்கும். அப்போ கிறிஸ்துவுக்குள் மரித்தவர்களை தேவன் தன்னோடு கூட கூட்டி கொண்டு வருவார். அதே மாதிரி கிறிஸ்துவுக்குள் மரித்தவர்கள் முதலாவது எழுந்திருப்பார்கள். அதுக்கப்புறம் வந்து நம்ம அவங்களோடு ஆகாய மண்டலங்களில் எடுத்துக்கொள்ளப்படுவோம்னு சொல்கிறாரு. அந்த காரியமும் இங்கே சொல்லுவது ஒத்து போகுது. ஏன்னா பாருங்க, இங்கே ஏறி வாருங்கள் என்று வானத்திலிருந்து ஒரு பெரிய சத்தம் உண்டாகுது. அந்த சத்தத்தை கேட்டு அவங்க வானத்துக்கு ஏறி போனாங்கன்னு போட்டிருக்கு. அப்போது இந்த பரிசுத்த சபையானது அது மரித்தாலும் உயிரோடு எழுந்திருக்கக்கூடியதாக இருக்குது. ஒருவேளை பர்சிக்யூஷனில் மரித்தவர்களாக இருக்கலாம், அல்லது அவங்களுடைய டைம் நிறைவேறி மரித்தவர்களாக இருக்கலாம், அல்லது உயிரோடு இருந்து ஆகாயத்தில் எடுத்துக்கொள்ளப்படுபவர்களாகவும் இருக்கலாம். எல்லோருமே பார்த்தீங்கன்னா எடுத்துக்கொள்ளப்படுகிறாங்க என்பதை பார்க்கிறோம். இந்த 3.5 ஆண்டு காலம் நிறைவேறின பின்பு அந்த நேரத்தில் பூமி மிகவும் அதிர்ந்தது. உடனே அந்த நகரத்தில் 10ல் 1 பங்கு இடிந்து விழுந்து மனுஷரில் 7000 பேர் பூமி அதிர்ச்சியால் அழிந்தார்கள். மீதியானவர்கள் பயமடைந்து பரலோகத்தின் தேவனை மகிமைப்படுத்தினார்கள். அப்போ இந்த எடுத்துக்கொள்ளுதல் நிறைவேற்ற பிறகு ஒரு பெரிய ஒரு அழிவு ஒன்று வருது. பரிசுத்தவான்கள் எல்லாம் எடுத்துக்கொள்ளப்பட்ட பின்பு பூமியில ஒரு பெரிய சேதம் ஒன்று வருகிறது. அந்த ஆபத்தை தான் இங்கே டிஸ்கிரைப் பண்ணியிருக்கு, பூமி அதிர்ச்சி என்று சொல்லி. அதுக்கு பிறகு போட்டிருக்கு, 2ஆம் ஆபத்து கடந்து போயிற்று, இப்போ 3ஆம் ஆபத்து சீக்கிரமாய் வருகிறது. அப்போதுதான் 7வது எக்காலம் ஊதப்படுகிறது. The last trumpet ஊதப்படும் பொழுது உலகத்தின் ராஜ்யங்கள் நம்முடைய கர்த்தருக்கும் அவருடைய கிறிஸ்துவுக்கும் உரிய ராஜ்யங்கள் ஆயின. அல்லேலூயா. அவர் சதா காலங்களிலும் ராஜ்யபாரம் பண்ணுவார் என்னும் கம்பீர சத்தங்கள் வானத்தில் உண்டாயின. அப்போ பூமியின் ராஜ்யங்கள் எல்லாம் நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ஆளுகையின் கீழே வருகிறது. அப்போ இப்போ ஒரு குறிப்பிட்ட காலகட்டம் வரைக்கும் பொல்லாங்கன் ஆளுகையை செய்து கொண்டு இருக்கிறான். ராஜாக்கள் அவங்கள எடுத்து வேர்ல்ட்லி சிஸ்டம்ஸ் மூலமாக நிறைய டிசெப்டிவாக சாத்தான் வந்து என்ன செய்கிறான், நிறைய பகுதிகளை ஆளுகை செய்கிறான். இந்த நிமித்தம் கிறிஸ்துவுக்கு விரோதமான போக்கு இருக்குது, அக்கிரமங்களும் அநியாயங்களும் அநேகமாக பெருகி இருக்குது. இவைகளெல்லாம் முடிவுக்கு வரப்போகிற நேரம் இந்த நேரம் என்பதை பார்க்கிறோம். அப்பொழுது தேவனுக்கு முன்பாக தங்கள் சிங்காசனங்களின் மேல் உட்கார்ந்திருந்த 24 மூப்பர்களும் முகங்குப்புற விழுகிறாங்க, விழுந்து வணங்குகிறாங்க. என்ன சொல்றாங்க? இருந்தவரும் இருக்கிறவரும் வருகிறவரும் ஆகிய சர்வ வல்லமையுள்ள கர்த்தராகிய தேவனே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். தேவரீர் உமது மகா வல்லமையை கொண்டு ராஜ்யபாரம் பண்ணுகிறீர். ஜாதிகள் கோபித்தார்கள், அப்பொழுது உம்முடைய கோபம் மூண்டது. மரித்தோர் நியாயத்தீர்ப்படைகிறதற்கும் தீர்க்கதரிசிகளாகிய உம்முடைய ஊழியக்காரருக்கும் பரிசுத்தவான்களுக்கும் உமது நாமத்தின் மேல் பயபக்தியாயிருந்த சிறியோர் பெரியோருக்கும் பலன் அளிக்கிறது. அப்போ என்னென்ன ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பலன் சொல்றார் இல்லையா ஆண்டவர்? இதோ சீக்கிரமாய் வருகிறேன், அவனவனுக்கு நான் கொடுக்கக்கூடிய பலன் என்னோடு கூட வருகிறது அப்படின்னு சொல்லும்போது சொல்றாரு, பரிசுத்தமாய் இருக்கிறவன் இன்னும் பரிசுத்தமாகட்டும், நியாயக்கேடு செய்கிறவன் இன்னும் அதிகமாக அதை செய்யட்டும், நான் வரும்போது அவனவனுக்குரிய பலனோடு நான் கூட வருவேன்னு சொல்றாரு. அப்போ அவனவனுக்குரிய பலன் என்ன? இங்கே பார்த்தீங்களா, மரித்தோருக்கு நியாய தீர்ப்பு, ஊழியக்காரருக்கும் பரிசுத்தவான்களுக்கும் அவர் மேல பயபக்தியாக இருந்த சிறியோர் பெரியோருக்கும் பலன் கொடுக்கிறாரு. அப்புறம் பூமியை கெடுத்தவர்களை கெடுக்கிறது, those who have caused defilement, இந்த மாதிரி களைகளின் உவமையில கூட நம்ம பார்த்தோம். உலகத்தின் முடிவில் களைகள் எல்லாம் கூட்டி சேர்க்கப்படுது, அது கட்டுகளாக எரிக்கப்படுகிறது. கோதுமையை களஞ்சியத்தில் கொண்டு சேர்த்து வைக்கிறார். அப்போ இந்த கடைசி காலம் அறுப்பு காலம் இதுதான் என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். அதே மாதிரி வலையின் உவமையில கூட சொல்றாரு, தேவனுடைய ராஜ்யமானது ஒரு வலை வீசப்படுகிறது, கடலில் உள்ள சகல மீன்களையும் கொண்டு வருகிறது, அதில் நல்ல மீன்களை எடுத்து வைத்துவிட்டு ஆகாதவைகளை எரிந்து போடுவார்கள் என்றும் ஆண்டவர் சொன்ன காரியம் இதுதான். அப்போ பூமியின் இறுதியிலே வரப்போகிற நியாய தீர்ப்பு வரைக்கும் முழுவதும் வேதத்தில் ஆண்டவர் அற்புதமாக எழுதி வைத்திருக்கிறாரு. கடைசியில் பார்க்குறோம், பரலோகத்தில் தேவனுடைய ஆலயம் திறக்கப்பட்டது. அவருடைய ஆலயத்திலே அவருடைய உடன்படிக்கையின் பெட்டி காணப்பட்டது. அப்பொழுது மின்னல்களும் சத்தங்களும் இடிமுழக்கங்களும் பூமி அதிர்ச்சியும் பெருங்கல்மழையும் உண்டாயின.
இப்போது இந்த கடைசியில் நம்ம தேவனுடைய ஆலயமானது அங்கே எங்கே இருக்குது? பரமத்தில், ஆகாயத்தில் இருக்குது. அங்கே இதே மாதிரி ஒரு உடன்படிக்கை பெட்டி இருக்குது. அங்கே வந்து அந்த ஆலயம் திறக்கப்பட்டது என்று பார்க்கிறோம். சரி, இப்போ நம்ம பார்த்த இந்த முழுவதுமான அந்த டைம் லைன் இருக்கு இல்லைங்களா? ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நம்ம பார்த்த 3.5 ஆண்டு காலத்துக்குரிய ஒரு ஷார்ட் சம்மரி. முதல்ல இந்த 2 தேர் தீர்க்க தரிசனம் சொல்லக்கூடிய ஒரு காலகட்டம். அவங்க தீர்க்க தரிசனம் சொல்லக்கூடிய அந்த 3.5 ஆண்டு காலத்தில் என்ன நடக்குது பாருங்கள். மக்கள் வந்து அதை இக்னோர் பண்ணுறாங்க. அதுதான் வந்து பார்க்கிறோம். அதற்கு பிறகு வந்து அந்த 2 பேரும் கொல்லப்படுகிறாங்க. ஒரு மிருகம் வந்து அவர்களை கொலை செய்தது என்று சொல்லி, அதுதான் அந்த பொலிட்டிக்கல் சிஸ்டம் வந்து என்ன செய்யுது, அதுக்கு பிறகு எழும்பக்கூடிய ஒரு ராஜ்யம் வந்து இந்த கிறிஸ்தவர்களை பர்சிக்யூட் பண்ணக்கூடியதாக இருக்க போகிறது என்று சொல்லி, அதற்கு பிறகு அவங்க உயிரடைந்து அவங்க வந்து ஆகாயத்தில் எடுத்துக்கொள்ளப்படுகிறாங்க. எப்போ அந்த எக்காளம் சத்தம் கேட்கும் பொழுது அவங்க ஆகாய மண்டலத்தில் எடுத்துக்கொள்ளப்பட்டார்கள் என்று சொல்லி, அதற்கு பிறகு பூமியின் ராஜ்யம் முழுவதும் கிறிஸ்துவுக்குரிய ராஜ்யங்களாக மாறினது என்று சொல்லி பார்க்கிறோம். அப்போது இந்த வெளிப்படுத்தல் விசேஷத்தில் வாசித்த இந்த வார்த்தைகளின்படி நம்ம இந்த நாளில் ஜெபம் பண்ணுவோம். உங்களுக்கு இதை குறித்த வேறு ஏதாவது வெளிப்பாடுகள் இருந்தால் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள், அல்லது வேறு ஏதாவது கொஸ்டின்ஸ் இருந்துச்சுனாலும் ஷேர் பண்ணுங்கள்.